بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر، وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்டிருக்கிற இந்த மனித குலம், அல்லாஹ் இந்த உலகத்தை இயக்கச் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த மனித குலத்தை ஏற்றத்தாழ்வுகளோடு படைத்திருக்கின்றான். பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளில் ஒன்றாக பொருளாதாரத்திலே தன்னிறைவு பெற்றவர்களாக ஒரு சமுதாயத்தையும், மற்றொரு சாராரை நடுத்தர வர்க்கத்தினர்களாகவும், மற்றொரு சாராரை பின்தங்கியவர்களாகவும் வறுமையிலே பீடிக்கப்பட்டவர்களாகவும் படைத்திருக்கின்றான். இவ்வாறு படைக்கப்பட்ட இந்த மனித குலம் கால சுழற்சியிலே வறுமையிலே உள்ளவர்கள் நடுத்தர வர்க்கத்திலே மாறிவிடுகிறார்கள். நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவர்கள் கோடீஸ்வரர்களாக மாறிவிடுகிறார்கள். கோடீஸ்வரர்களாக இருப்பவர்கள் தெருக்கோடிக்கு வந்து விடுகிறார்கள். இப்படி இந்த கால சக்கரத்தை சுழல செய்து கொண்டே இருக்கின்ற இறைவன் இப்படி பல வேறாக மாறாக மனித குலத்தை வைத்திருக்கிறான். இதில் செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட அதில் அதிகமான மக்களிடத்தில் இருக்கக்கூடிய நோய் என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு தான் கண்ணை திறந்திருக்கிறான், பெரிய அளவில் அருள் புரிஞ்சிருக்கிறான், நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பரக்கத்து செஞ்சிட்டான் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். தனக்கு செல்வம் வழங்கப்பட்டதை வைத்துக்கொண்டு, அதை வைத்துக்கொண்டு ஆணவம் பிடிப்பதும் அகங்காரத்தோடு நடப்பதும், பெருமை, போட்டி, பொறாமை, பேராசை, ஆடம்பரம் எல்லாமே அவர்களுக்கு தலை தெரித்து இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த செல்வம் இவர்களுக்கு ஏன் வழங்கப்பட்டிருக்கிறது, எதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்கின்றான். வாழமு அன்னமா அம்பாளுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னத்துன், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய சொத்துக்களும் உங்களுடைய பிள்ளைகளும் சோதனைகளாக இருக்கின்றார்கள்.
நாம் உமக்கு சொத்துக்களை வழங்கியிருக்கிறோம் என்றால், செல்வங்களை அள்ளி கொடுத்திருக்கிறோம் என்றால், உன்னை இந்த உலகத்தில் தேர்ந்தெடுத்துட்டோம்னு நினைச்சிடக்கூடாது, உன்னை சோதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சோதனைக்குத்தான் இந்த சொத்துக்கள் வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர, இவனுக்கு அல்லாஹ் கண் திறந்து காட்டி இவனுக்கு அருளை பொழிந்து இவனை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து விட்டான்னு நினைத்து விடக்கூடாது. இதுல நம்ம சமுதாயத்துல பார்க்கிறோம், பெரும்பான்மையான பணக்காரர்கள் இந்த செல்வம் என்பது ஒரு சோதனை என்பதை மறந்து அதை தவறான வழியிலே பயன்படுத்தியவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். ஆணவம் பிடித்து, அகந்தை கொண்டு, பெருமை அடித்து, இந்த பொருளாதாரத்தை தவறான வழியிலே ஹராமான வழியிலே செலவழித்து இருக்கிற அந்த செல்வாக்கை தவற விட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஹராமான வழியிலே சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் இந்த செல்வந்தர்கள் இருப்பதை பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய வாழ்க்கையில அந்த பெருமையான பேச்சுக்களும் தன்னுடைய நடை உடை பாவனைகள்ல அந்த அகந்தையை வெளிப்படுத்துகிற விதத்திலையும் பார்த்தா அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள்ல எல்லா நிகழ்வுகளிலும் தான் ஒரு பெரிய பணக்காரன் என்கிற ஆடம்பரம் வெளிப்படும். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் ஒரு நிறுவனம் வந்து தன்னுடைய மகன்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். ரெண்டு ஆம்பளை பசங்களுக்கு திருமணம். அந்த திருமணம் முடித்து வைக்கக்கூடிய அந்த செல்வந்தர் என்ன பண்றாரு, உலக வரலாற்றில் இப்படி ஒரு கல்யாணம் நடந்ததாக யாரும் சொல்ல முடியாது, அப்படி ஒரு கல்யாணத்துக்கு செலவு பண்ண போறேன்னு பண்றாரு. எவ்வளவு செலவு பண்றாரு? முந்நூறு கோடி ரூபாய் செலவுல கல்யாணம் பண்றாரு. முந்நூறு கோடி ரூபாயில ஏழாயிரம் முக்கியஸ்தர்களை அழைத்து முப்பதாயிரம் விருந்தினர்களையும் அழைத்து அவர்களுக்கு பத்தாயிரம் பென்ஸ் காரு, எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டு கூட்டிட்டு வர்றதுக்கு பென்ஸ் கார், எந்த ஊர்ல இருந்தாலும் உன்னை கூட்டிட்டு வந்து விடுவாங்க. அப்படி இருபது லட்சம் ரூபா மதிப்புள்ள ஐம்பதாயிரம் மெழுகுவர்த்திகளை வைத்து அந்த திருமணம், ரெண்டாயிரம் சமையல்காரர்கள், வேலையாட்கள் எட்டாயிரம் பேர். எப்படி இருக்கும் திருமணம் பாருங்க. அப்படியே உலகத்துல இப்படி ஒரு ஆடம்பர கல்யாணமா, இந்த செல்வத்துல இப்படியா வீணடிக்கிறதுன்னு சொல்ற அளவிற்கு இந்த பணக்காரர்கள் அந்த பணத்திமிரை காட்டுகிறாருன்னு சொல்லுவோம்ல, அந்த திமிருத்தனத்தை காட்டுபவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். இவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இந்த செல்வம் என்பது ஒரு சோதனையாக இருக்கிறது. அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. இந்த பொருளாதாரம், இந்த பிள்ளை செல்வ செல்வங்கள் எல்லாம் அல்லாஹுவின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். அது திசை திருப்பும். காசை பார்த்தோம்னு வைங்க, நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு முன்னேற்றம் அடைய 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 நம்ம தொழுகையை மறந்துடுவோம். நம்ம அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை எல்லாம் மறந்து போய் நிற்போம். எந்த அளவு இருக்குன்னு அவன் தேடுவான். பள்ளிவாசல் எப்படி தேடுவான்? பள்ளிவாசல் அஞ்சு வேளை தொழுகைக்கு வரமாட்டான், ஜும்மாவுல கலந்துக்க மாட்டான், பெருநாள் தொழுகையில், அந்த வருஷ முஸ்லீம் சொல்லுவானே, அந்த பெருநாள் தொழுகையில கூட ஏரியாவை பார்ப்பான், எந்த ஏரியாவில் லேட்டாக தொலை வைப்பாங்க, இவன் ஏழரை தொலை வைப்பான், அவன் எட்டு, அவன் எட்டு, அவன் ஒன்பது, நம்ம எந்திரிச்சு போய் தொழுதுட்டு வர்றதுக்கு இவன் தான் கரெக்டு. அப்படி தேடுவான் அவன். தனக்கு ஏற்ற மாதிரி மார்க்கம் எங்காவது இருக்குதா என்று தேடுவார்கள். அப்படிப்பட்ட நிலையில அல்லாஹுவை விட்டு உன்னை திசை திருப்பக்கூடியதாகத்தான் இந்த செல்வம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த செல்வம் ஒருத்தருக்கு வழங்கப்பட்டுச்சுன்னா எவ்வளவு உஷாரா இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஆஹா, பொருளாதாரம் வருது, என்னமோ ஆக போகுது, அல்லாஹ் ஏதோ ஒரு பெரிய அடி வச்சிருக்கிறான், நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும், இருக்கிற பொருளாதாரத்தை தர்மம் செஞ்சிருவோம், தான தர்மம் செஞ்சு சகிப்புத்தன்மையோடு நடந்துக்குவோம், ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்குவோம், மக்கள்கிட்ட மென்மையா நடந்துக்குவோம், கௌரவம் ஆணவம் அகங்காரம்னு போகாம ரொம்ப அடக்கமா நடந்துக்குவோம்னு சொல்லி ஒவ்வொரு செல்வந்தர்களுக்கும் இந்த தன்னடக்கம் வர வேண்டும். இதுதான் செல்வந்தர்களுக்கு என்று மார்க்கம் சொல்கிற ஒரு மெசேஜ். அதே மாதிரி கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடியவர்களை பார்த்துவிட்டு, தனக்கு மேல்நிலையில் உள்ளவர்களை பார்த்துவிட்டு, இந்த நடுத்தர வர்க்கத்தினர்களுக்கும் இந்த ஏழை எளிய மக்களுக்கும் ஒரு ஏக்கம், ஒரு ஒரு பல நாட்களாக ஒரு வகையான ஆசை, அவனுக்கெல்லாம் வழங்கினது நமக்கு வழங்கலையே, இவனுக்கு கொடுத்தது நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு நம்ம இருக்கிறத பார்க்குறோம். எந்த அளவுக்குன்னா நம்ம பார்ப்போம், என்னடா இது இப்படி வந்தவன் திடீர்னு பத்து மாடி கட்டுறதுக்கு சொந்தக்காரனாயிட்டான், எந்த இடத்துல பார்த்தாலும் இவனுக்கு தான் இந்த இடம் சொந்தங்கிறாங்க, இவனுக்கு எத்தனையோ வண்டி இருக்கிறது, எத்தனையோ வீடு இருக்குது, எங்கே பார்த்தாலும் இவன் பேரில் இடம் இருக்குது, பா இவனுக்கு நமக்கு ஒரு லைட்டாக கண்ணை தரக்கூடாது இப்படின்னு ஏங்குறான். அந்த நடுத்தரத்தில் இருக்கிறவனும் இப்படி ஏங்குகிறான். மேல்நிலையில் உள்ளவனை பார்த்து ஏழை ஏழைய நிலையில் இருக்கிறானே வறுமையில, அவனும் இப்படி ஏங்குறான், தனக்கு கிடைக்காதா, அதாவது அல்லாஹ் எனக்கு கண்ணை திறக்க மாட்டானா, அவன் ஒரு கருணையற்றவன் மாதிரியும் நம்ம மேல ஒரு கோபத்தில் இருக்கிற மாதிரியும் ஒரு எரிச்சல் பிடிச்சிருக்கிற மாதிரியும் அவனுக்கெல்லாம் அருள் செஞ்ச மாதிரியும் நம்மளை அல்லாஹ் ஏன் கைவிட்டுட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி ஏழையாக இருப்பவர்களும் நடுத்தரத்தில் இருப்பவர்களும் வறுமையில் இருப்பவர்களும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கான்னு நினைச்சுக்கணும். நம்மளை செல்வந்தன் ஆக்காம இருக்கான்ல, ஏதோ அவன் அருளால் ஆக்குனான்டா கொஞ்சம் அடக்கமா நடக்க ஆரம்பிச்சிருவோம். ஆக்கலன்னு வைங்க, இது வரைக்கும் நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறான், நமக்கு நிறைய அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான்னு சந்தோஷப்பட்டுக்கணும் போல இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு முசீபத்து இந்த செல்வத்தில் இருக்கிறது. அப்போ அல்லாஹ் நமக்கு இந்த செல்வத்தை தராமல் இருப்பதை ஒரு காலத்திலையும் மைனஸ் நினைச்சிடக்கூடாது, பிளஸ்ஸா நினைக்கணும். ஏன் தெரியுங்களா? ஒருத்தருக்கு ஒண்ணுமே இல்லை, ஏன் சக்காத்து கொடுக்க நல்லா கேள்வி கேட்பானா? ஏன்டா பெருமை அடிச்சுன்னு கேட்பானா? ஏன்டா ஆடம்பரம் பண்ணனு கேட்பானா? இன்னைக்கு பார்க்குறோம், கொஞ்சம் காசு வந்துச்சுன்னு வைங்க, அர்ப்பனுக்கும் வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பாங்கிற மாதிரி ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அழைப்புதலை பார்த்தா பப்பாளியா இருக்குது. அழைப்புதல் பப்பாளி வடிவத்தில் இருக்குது. என்னங்க இது பப்பாளி மாதிரி இருக்கு அழைப்புதல்? மாப்பிள்ளை பப்பாளி பிசினஸ் பண்றாருல, அதுல பெரிய எக்ஸ்பர்ட், ஹோல்சேலா பண்றாரு, அதனால திருமண அழைப்புதல் கூட பப்பாளி மாதிரி கொடுக்குறாரு.
பப்பாளி அது திங்கிற பப்பாளி இல்லை, அட்டை திறந்து பார்த்தா மணமகன் மணமகளாம். ம், நல்லா இருக்கு. நல்ல வேளை மாப்பிள்ளை பலாப்பழ பிசினஸ் பண்ணல, அவ்வளோ பெருசாக கொடுத்துருவாங்க போல இருக்கு. இதுல என்ன பயன்? யாருக்காவது உதவி இருக்குமா? இதை கொண்டு போய் குப்பையில போட போறான். அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஆடம்பரத்தை வெளிப்படுத்த போறாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி எல்லாம் நிலையில இல்லாம அல்லாஹ் நம்மளை கொஞ்சம் அடக்கமா வைத்திருப்பதும் நமக்கு கொஞ்சம் கொடுக்காம இருக்கிறது எவ்வளவோ நன்மைன்னு நினைச்சுக்கிட்டு போகலாம் போல இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் நம்ம இருந்து கொள்ள வேண்டும். அதற்கென்று அல்லாஹ் நமக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற வழிமுறைகள் நிறைய இருக்கிறது. முதல்ல என்ன சொல்லித் தராங்கன்னா, உங்களை விட மேல்நிலையில உள்ளவனை தயவு செய்து பாத்துறாதீங்க. உன்லுரு இலா மன்ஹுவ அஸ்ஃபல மின்கும், உங்களை விட கீழ்நிலையில் இருக்கிறானே அவனை பாருங்கள். வலா தன்லுரு ஃபௌக்கக்கும், உங்களுக்கு மேல உள்ளவனை பாத்துறாதீங்க. நம்ம வாடகை வீட்டில் குடியிருக்கிறோமா, எட்டாயிரம் ரூபாய் வாடகை வீட்டில் குடியிருக்கிறோமா, இன்னொருத்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாடகை வீட்டில் குடி, அவனை பாத்துறாதீங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு வாடகை வீட்டில் இருக்கானே இவனை விட நம்ம அவ்வளோ தேவை, அப்படி போய்கிட்டே இருங்க. ஒருத்தன் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறானா, ஓட்டு வீடா, இன்னொருத்தன் வந்து டெரஸ் பில்டிங்கா, அவனை பாத்திர வேணாம், வாடகை வீட்டில் இருக்கிறவனை பார்த்துட்டு போவோம். ஒருத்தன் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறானா, ஒருத்தன் வாடகை வீடு கூட கிடைக்காம பிளாட்பாரத்துல ஒரு வாகனத்துல படுத்து குளிர்லையும் வெயில்லையும் நடுகிறானே, ரொம்ப அல்லோல் படுறானே, அவனை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏதோ அல்லாஹ் நம்மளை காப்பாத்திருக்கிறான், கொஞ்சம் அருள் புரிஞ்சிருக்கிறான், ஏதோ இருக்கிறத வச்சு நம்ம வந்து அடக்கமா தன்னிறைவோட இருந்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு நீங்கள் நினைத்தால் ஃபஹுவ அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிற இந்த அருட்கொடைகள்ல நீங்க நம்பிக்கை இழக்காமல் இருப்பதற்கு அது சிறந்ததாக இருக்கும். நீங்க மேல்நிலையில உள்ளவனை பார்த்தா என்ன நடக்கும்? அவன் பெருசர் ஆயிட்டான், இவன் பெரிய ஆயிட்டான், அவன் பெரிய ஆயிட்டான், நம்மளை கைவிட்டான் இப்படி நினைப்பீங்க. கீழ்நிலையில உள்ளவனை பார்த்தா அல்லாஹ் நம்மளை கையை பிடிச்சிருக்கிறான்னு நீங்க நினைச்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் மனப்பக்குவத்தை அமைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த செல்வம் வருவது ஒரு பக்கம் இருக்கிறது, செல்வம் எல்லாம் அடிச்சுட்டு போய் வறுமை வருதுன்னு ஒரு பக்கம் இருக்குது. சஹாபாக்கள்கிட்ட ஒரு முன்னறிவிப்பு செய்யறாங்க, தோழர்களே, லல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும், உங்களுக்கெல்லாம் ஒரு வறுமை ஏற்பட்டு நீங்கள்லாம் பஞ்ச பராதிகளாகி வறுமையில பீடிக்கப்பட்டு போவீர்களே என்று நான் பயப்படவே கிடையாது. அப்படி போனாலும் பிரச்சனை இல்லையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஒரு காலத்துல இந்த மார்க்கம் மேலோங்கினதுக்கு பிறகு, பெரிய வல்லரசு நாடு ஆனதுக்கு பிறகு நீங்க எல்லாம் காணாத இடம் மாறி தலைமறைவா போயிருவீங்களோ என்று நான் பயப்படலை. ஒன்னும் செல்வத்திற்கு பஞ்சம் பட்டு ரொம்ப வறுமைப்பட்டு போயிருவீங்களோ என்று நான் பயப்படலை. உங்கள்கிட்ட நான் பயப்படுறதெல்லாம் என்ன தெரியுமா? உங்களுக்கு சொத்துக்கள் வழங்கப்பட்டு செல்வங்கள் வழங்கப்பட்டு பெரிய கோடீஸ்வரனாக நீங்க மாறி உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்திற்கு எப்படி ரிஸ்க் வழங்கப்பட்டுச்சோ அது மாதிரி உங்களுக்கு நிறைய கொடுக்கப்பட்டு அதனால் நீங்கள் அடிச்சுக்கிட்டு பேராசை பிடித்து பொறாமை பிடித்து செத்து மடிவீர்களே, அப்படி அழிஞ்சு போயிருவீங்களோன்னு நான் பயப்படுறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அக்ஷா அன் துபுசத்த அலைக்கும் ரிஸ்க், உங்களுக்கு சொத்துக்கள் வழங்கப்படுறதை பார்த்து எனக்கு பயமா இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்? ஒருத்தனுக்கு காசு பணம் வர வரத்தான் இந்த கெட்ட குணமும் சேர்ந்து உள்ள வந்துருமா. நம்ம நினைக்கலாம், நமக்கு எப்படி வரும், நம்ம அல்லாஹ்ல தொழுதுட்டு இருக்கிறோம், நம்ம குர்ஆனிசம் நடந்துகிட்டு இருக்கிறோம், நம்ம ரொம்ப பேணுதலா இருக்கிறோம், நமக்கு எப்படி வரும், அதை எப்படி ரசூலா இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கலாம். நமக்கு இல்லைங்க, சஹாபாக்களை பார்த்து ரசூலா சொன்னாங்க. எந்த சஹாபாக்கள் வந்து கையளவு தர்மம் செய்தால் கோதுமையை ஒரு பத்து ரூபா பெருமானம் இல்லாத பத்து ரூபாய்க்கு அடக்கம் உள்ள ஒரு கையளவு கோதுமையை தர்மம் செய்தால் அதற்கு அல்லாஹ் கூலி வழங்குறது எப்படி தெரியுமா? அவர் அந்த சஹாபாக்கள் செய்த தர்மத்திற்கு கிடைக்கக்கூடிய கூலியை கணக்கு போட்டு பார்க்கறதுக்கு நீங்க உஹது மலையளவு கொடுத்தாலும் கூட இந்த சஹாபாக்கள் கொடுத்த தர்மத்துக்கான கூலிக்கு ஈடாகவே ஆகாது. அப்படிப்பட்ட இஹ்லாஸ்லையும் தியாக மனப்பான்மையிலையும் அவ்வளவு தன்னடக்கம் கொண்ட நபித்தோழர்களை பார்த்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த நபித்தோழர்கள் மதீனாவுக்கு வந்த மக்கத்து முஹாஜிர்களுக்கு சொத்துல பாதியை கொடுக்கிறேன் நாங்களே, அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த மக்கள்கிட்ட இன்னைக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, உங்க வீட்டுல யாராவது சாப்பிட்றதுக்கு வசதி இருக்குதா, விருந்து கொடுக்குறீங்களான்னு கேட்டதற்கு நான் கொடுக்குறேன்னு ஒரு நபித்தோழர் கூட்டிட்டு போய் அந்த வீட்டுல தனக்கும் உணவு இல்லாம தன் மனைவிக்கும் உணவு இல்லாம குழந்தைக்கு இருக்கிற உணவை கொண்டு போய் ஒரு விருந்தினருக்கு கொடுத்தாங்கல்ல. அந்த உணவு சாப்பிட்ற நேரத்துல நம்ம சாப்பிடாம இருந்தா அவரு தப்பா நினைச்சிருவாருன்னு சொல்லி விளக்க அணைச்சிட்டு சாப்பிடுற மாதிரி நடிச்சிட்டு அவருக்கு சோத்த போட்டாங்கல்ல. அப்படிப்பட்ட வள்ளல் சீலர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு தியாகிகளை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கெல்லாம் நாளைக்கு ஏழைகளா போறதை பார்த்து கூட நான் கவலைப்படலை, பணக்காரனா போய் அடிச்சுக்கிட்டு செத்துருவீங்களோன்னு நான் பயப்படுறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, அப்ப இந்த செல்வம் என்பது எவ்வளோ பெரிய டேஞ்சரானதுன்னு புரியுதா? இது வர்றது நல்லதா, வராம இருக்கிறது நல்லதா? யோசிச்சு பாருங்க. இப்படி இருந்துட்டு போயிட வேண்டியதுதான். இப்படி நம்ம நினைக்கணும். எந்த அளவு இருக்குன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த உலகம் என்பது, இந்த உலகத்தை நீங்கள் எப்படி அளவுகோல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அத்துன்யா சிஜ்னுல் மூமின், இந்த உலகம் மூமின்களுடைய சிறைச்சாலை, மூமின்களுக்கு ஜெயிலு, வ ஜன்னத்துல் காஃபிர், காஃபிர்களுக்கு சொர்க்கம். இது காஃபிருடைய சொர்க்கத்துல தான் இப்ப நீங்க மூமின்கள் சிறைச்சாலையில் இருந்துகிட்டு இருக்கிறீங்க. சிறைச்சாலையில எப்படி கெடுபிடியோடு இருக்க முடியுமோ அப்படித்தான் நீங்க வாழ முடியும். சம்பாதிக்க போறீங்களா? சம்பாதிக்கலாம். பொய் பேசக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, பித்தலாட்டம் பண்ணக்கூடாது, ஆடம்பரம் பண்ணக்கூடாது, வீண் விரயம் பண்ணக்கூடாது, லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடாது, கலப்படம் பண்ணக்கூடாது, அல்லாஹ்க்கு போய் வியாபாரம் பண்ணி காட்டு. இப்படி எல்லாம் பார்த்தா பொழைக்க முடியும், பொழைக்காட்டி போ. இதுதான் மார்க்கம்.
இதுதான் சிறைச்சாலை. ஒரு பெட்டி கடை வைக்கிறவன் கூட அங்க பீடி சிகரெட் வித்தரக்கூடாது. நீ மூமின் தானே, பீடி சிகரெட் விற்காத. நீ காஃபிரா, எதை வேணாலும் வித்துட்டு போ, உனக்கு அது சொர்க்கம். நீ மூமினா, இந்த உலகம் உனக்கு நிரந்தரம் இல்லை, மறுமை தான் நிரந்தரம்னு இருக்கிறையா, நீ பீடி சிகரெட் விற்கக்கூடாது, பான்பராக்கு கோயில விற்கக்கூடாது, மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய செயலை செஞ்சிடக்கூடாது. அங்க ஆடம்பரமோ ஆபாசமோ வீண் விரயமோ எதுவும் அங்க இருக்கக்கூடாது. மார்க்கம் தடுத்த எல்லா வரம்பையும் கவனிச்சு நீ வியாபாரம் பண்ணிக்க. இதுதாங்க மார்க்கம் சொல்லி தந்திருக்கிற இந்த சிறைச்சாலை நம்ம இருக்கிறோம். இப்படிப்பட்ட சிறைச்சாலையாக ஒரு மூமின் இந்த உலகத்துல வாழுகிற பொழுது திடீர்னு பணக்காரனாக முடியுமா? பெரிய கோடீஸ்வரனாக முடியுமா? அந்த மாதிரி ஒரு உலகத்துல நம்ம வாழுகிற பொழுது ஏதோ அறுபது வருஷம் எழுபது வருஷம் இப்படியே முட்டி முட்டி தள்ளிட்டு இப்படி போறோமா, கிடைச்ச வரைக்கும் இந்த உலகத்துல அப்படி வாழ்ந்துட்டு அல்லாஹ்க்கு பயந்துட்டு இப்படி போயிட வேண்டியதுதான் என்று நாம் இருந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம இருக்கிற நேரத்துல ஒரே ஒரு திருப்திக்காக, ஒரு மன அமைதிக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா, நீங்க இந்த உலகத்தை விட்டுட்டு இந்த உலகத்துல எல்லாம் கெடுபிடியான ஒரு உலகத்துல அல்லாஹ்வுக்கு பயந்து அவனுடைய வரம்புகளுக்கு கட்டுப்பட்டு நீங்க வாழுகிற பொழுது பெரிய கோடீஸ்வரன்லாம் ஆக முடியாது. என்ன இருக்குதோ அதை வச்சு அப்படி பொழைச்சிக்கிட்டு போங்க. ஆனால் ஒரு எண்ணத்தில் இருந்து கொள்ளுங்கள், மறுமையில் நிரந்தரமான எந்த விதமான பிரச்சனை இல்லாத, வில்லங்கம் இல்லாத, ஒரு மனமயக்கக்கூடிய வகையில மகிழ்வான ஒரு சொர்க்கத்தின் மாளிகை கிடைக்கும், சந்தோஷமா இருந்துக்குங்க. அதை எதிர்பார்த்துட்டு உங்க வாழ்க்கையை அமைச்சுக்குங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய வீட்டில் படுத்து உறங்கியிருந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹை போய் பார்க்குறாங்க. பார்த்தா முதுகுல வந்து அந்த ஈச்ச மரத்தினுடைய தழும்பு, அந்த ஈச்ச மரத்தினுடைய அந்த நாரில் தானே கட்டில் கட்டப்பட்டிருக்குது. அந்த கட்டில படுத்து படுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகுல பார்த்தா நபித்துவத்தின் மச்சமெல்லாம் கிடையாது, தழும்பு இருக்குது, காயமா இருக்குது. உடனே உமர்லாம் அழுகுறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த மற்ற மற்ற நாட்டு மன்னர்கள்லாம் பார்த்தா எப்படி ஜெகஜோதியை வாழ்றான், எந்த மாதிரிலாம் இருக்கிறான், நீங்க என்ன இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காட்சியை அந்த உமர் அவர்கள் சந்திச்சாங்களோ அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்ன உமர் அவர்களே, அமா தர்லா அன் தக்கூன லஹுமுல் துன்யா வலனல் ஆஹிரா, அவங்களுக்கெல்லாம் இந்த துன்யா இருக்குது, நமக்கெல்லாம் மறுமை இருக்குல்ல, அங்க நிம்மதியான வாழ்க்கை இருக்குதுல்ல, அது உனக்கு திருப்தியா இல்லையா? அதுல திருப்தி அடிச்சுட்டு போப்பா, சந்தோஷமா அங்க ஒண்ணு இருக்குதுன்னு நினைச்சிட்டு போய்க்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கன்னா எவ்வளவு எளிமையா, எவ்வளவு ஆடம்பரத்தை எதிர்பார்க்காம வாழ்ந்திருக்காங்க பாருங்க. தனக்கு செல்வம் இல்லையேன்னு அதை நினைச்சாங்களா? எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காலத்துல இரண்டு மாதங்கள் வீட்டுல அடுப்பரிக்கப்படல, தொழி நீக்கப்படாத கோதுமையை உருட்டி கொண்டு அதுக்கு குழம்பு இல்லை, வினிகரை தொட்டு சாப்பிடுவாங்க, சூப்பர் குழம்பா இருக்குதுன்னு அதை சொல்லிக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இறை தூதர் வாழ்ந்தாங்களே, அவர்களை பார்த்து அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கிறான், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பக பில் கதாத்தி வல் அஷி. நபியே முகமதே, உன் மனதை சகித்து வைத்துக்கொள், நிதானமாக்கி வைத்துக்கொள். யாரோடு தெரியுமா? அல்லாஹுவை காலையிலும் மாலையும் தொழுது கொண்டிருக்கிறானே, பிரார்த்தித்து வழிபட்டு கொண்டிருக்கிறானே, அவர்களோட பேசாம இருந்துக்க. வலா தவுத் ஐநாக்க, உன்னுடைய கண்களை இலாமன் துரீது அஹரத்தில் ஹயாத்தி துன்யா, உலக ஆடம்பரத்தின் பக்கம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அவர்களை நோக்கி நீட்டிடாத. இந்த உலகம் ஆடம்பரம் பிரம்மாண்டம் இதை பார்த்துட்டு அழிஞ்சு போயிடாத, பொறுமையா இருந்துக்க. இறை நம்பிக்கையோடு வந்து தொழக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்துட்டு பாருங்க இவங்கெல்லாம் இப்படி அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி வந்துகிட்டு இருக்காங்க பள்ளிக்கு, இப்படி நீ போய்க்கேன்னு இப்போ சொல்லி யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? எந்த இறை தூதர் எளிமையா வாழ்ந்தார்களோ, எந்த இறை தூதர் ஒரு நபித்தோழரை பார்த்து சொன்னாங்க, குன்ஃபி துன்யாக்க அன்னக்க கரீப், இந்த உலகத்தில் நீ வாழ்கிற பொழுது அந்நியன் மாதிரி இருந்துக்க, இந்த உலகத்துக்கும் உனக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, ஏதோ வாழ்றோம் அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான், இப்படி இருந்துக்க. அவ் ஆபிரி சபில், நீ வெளியூர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கிற ஒரு வழிப்போக்கன், இறங்கி இருக்கிற டீ சாப்பிட்டு அப்படி கிளம்பி போற மாதிரி ஒரு வழிப்போக்கனாக இருந்து கொள். இந்த உலக நிரந்தரம் வாழ்ந்துராதேன்னு சொன்னார்களே, அந்த இறை தூதரை பார்த்தே அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான் என்றால் நாமெல்லாம் ஏமாத்துறோம். நாம எப்படி நடந்துக்கணும்? அப்ப நாம் வைக்கிற இலக்கு அனைத்தும் மறுமையா இருக்கணும். இந்த உலகத்துல எந்த செல்வம் வேணாம் பாபா, இருக்கிற அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு போவோம். நம்மளை கை நீட்டி யாருக்கும் நாலு கேள்வி கேட்டக்கூடாது. ஏன்டா திருடின, ஏன்டா போய் பேசின, ஏன்டா போய் ஏமாத்தின, ஏன் ஏன்டா வந்து மார்க்கத்துக்கு முரணான காரியம் செஞ்சேன்னு கேள்வி கேட்டு மான மரியாதையெல்லாம் போய்.